ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னா பேக் சைடு இந்த இடத்துல நிற்கிறோம். கொஞ்சம் பவளமல்லி இருக்காங்க, நைட் குயின். இவங்க என்ன எப்படின்னா ராத்திரியெல்லாம் பூத்துருப்பாங்க, காலையில் பார்த்தா இப்படி கீழே விழுந்துருவாங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பவளமல்லி பாருங்கள். அப்புறம் நான் இன்றைக்கி என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த இடத்துலலாம் கொஞ்சம் நீட்டாக்கி வச்சாச்சு. நேற்றுக்கு நானும் என் பொண்ணு என் பையன் எல்லோரும் இது நிறைய மண் இருந்தது, அதை இதில் கொட்டியாச்சு. எங்கள் வீட்டில் கொஞ்சம் கார்பெண்டர் வேலை நடந்தது, அவங்கள கூப்பிட்டு இந்த பக்கம் இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸை இந்த பக்கம்லாம் நிறைய சொல்லி இந்த மண்ணெல்லாம் தூக்கி இதில் கொட்டியாச்சு. இனி நான் என்ன செய்ய போகிறேன், விதைகள் போட போகிறேன் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி பாட்டிலெல்லாம் பாருங்கள், ஹோல் இருந்தது. அது பாட்டில்னாலே மீனாம்மா என்ன செய்வேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அது வந்து எப்படின்னா இந்த இதிலெல்லாம் வந்து நான் வந்து இப்போ பாட்டில்லாம் வந்து நான் கட்டலை, பெயிண்ட் அடித்து தான் பாட்டில்லாம் கட்டணும் அப்படிங்கிற முடிவில் தான் நான் இருக்கேன். அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், இங்கெல்லாம் பாருங்கள் கட்டிட்டேன். நான் இந்த பக்கத்துலேருந்து செடிகள் வரக்கூடாது அப்படிங்கிறனால இங்கே ஒன்றுமே நான் வைக்க போகிறதில்ல. இந்த பாருங்கள், இந்த மண் பாட்டிலெல்லாம் கூட நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஹோல் போட்டுட்டேன். இந்த கார்பெண்டரை வச்சே ஹோல் போட்டுட்டேன். கேட்டிங்களா? எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுப்போம், இப்படி வைக்கிறேன். அப்புறம் என்ன அப்படின்னா இதிலெல்லாம் நான் வந்து பாக்ஸ் எல்லாம் ஓட்டை போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே ஒரு ரோ வைக்கலாம் அப்படின்னு நேற்றுக்கு பாருங்கள் இந்த பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா. நான் வந்து ஃபுல்லாகவே இந்த இடத்துலலாம் பாட்டிலெலாம் கட்டணும், பெயிண்ட்லாம் அடிக்கணும், இன்னும் வேலையெல்லாம் இருக்குது. இந்த பாருங்கள், இதிலெல்லாம் வந்து நான் என்ன செய்வோம், மண் போடுவோம். இப்போ தான் இதெல்லாம் வந்து கட்டின்னு இருந்தேன் இவ்வளோ நேரம். மண் போடணும் அப்படிங்கிற ஐடியாவில் தான் எடுத்து வச்சுருக்கேன். மண்ணுக்கு பஞ்சமே இல்லைப்பா, இல்லைங்க இப்போ எனக்கு மண்ணுக்கு பஞ்சமே கிடையாது. எவ்வளோ மண் பாருங்கள், உதிர் உதிரா பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது மண். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா மண். இங்கேயும் மண் போடுவோமா, இதுக்கெல்லாமும் மண் போடலை, உங்கள் முன்னால் தான் போடணும் அப்படிங்கிறதுனால. எப்படி இருக்குது வியூவர்ஸ் சொல்லுங்கள். இது இல்லாமல் மண் போட்டு டேபிள் ரோஸ் நிறைய இருக்காங்க, அவங்களெல்லாம் நடணுங்கிற முடிவு தான். இதிலெல்லாம் விதை போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுவேன். சரியா, முடிச்சிடலாமா? நன்றி. இதெல்லாம் பாட்டிலையும் மண் போட்டு விதைகள் போட்டு இந்த ஒரு ரூபா மட்டும் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். திரும்பவுமா அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கோதுமை மாவு கவரை வந்து நான் வந்து இதெல்லாம் ஹோல் போட்டு கட்டி வச்சுருக்கேன். அது எப்படி அப்படின்னா நிறையவே கட்டியிருக்கேங்க. ஒன்று இந்த பாருங்க, தெரியறதா? இதை வந்து இப்படி என்ன செய்வேன் அப்படின்னா, இப்படி கட்டி அந்த தெரியறது பாருங்கள், அந்த பக்கத்தில் இப்படி கட்டி மாட்டி விட்டுறலாம். அழகாக தெரிவாங்க தானே, இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாத்தையும் மாட்டி விட்டுறலாங்கிற எண்ணத்தில் தான் என்ன பண்ணியிருக்கேன். இந்த கவர்கள் எல்லாத்தையுமே பாருங்கள், இப்படி ஒரு பைத்தியமான.